கிழக்கணி செயலாளர்
உங்களுக்காக உழைக்க தயாராக இருக்கின்றேன். உழைப்பது என்னுடைய கடமை, கடமையாற்றுவது என் லட்சியம் என்று சொல்லி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சொன்னதை போல இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற வெற்றியின்
நகர் மேற்கு மாவட்டத்தினுடைய இதய தெய்வம் அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் தமிழழகன் அவர்களை தலைமை தாங்கி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
முதலமைச்சர், வருங்கால முதலமைச்சர், கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியாருடைய அன்னதானத்தை வழங்கி நம்மளுக்கு ஆலோசனை வழங்க வருகை தந்திருக்கிறது. மற்றும் இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டு பின்னர் கழக அமைப்பு செயலாளர் மரியாதை ராமகிருஷ்ணன் அவர்களே, மீனவரணி செயலாளர் சரவணன் அவர்களே மற்றும் உஷா சாமிநாதன், சுமதி சாமிநாதன் அவர்களே, உத்தியை இது பண்ணி வெற்றியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மா பேரவை சார்பாக இவங்களுடைய ஊழல்.
நிரந்தர பொதுச் செயலாளர் நம்முடைய வருங்கால முதலமைச்சர் மேலான வழிகாட்டுதலோடு நம்முடைய கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையில் அவர்களுடைய உள்ளம் நிறைந்து இந்த துண்டு பிரசுரத்தோடு அவருடைய வயிறு நிறைய வேண்டும் என்பதற்காக தன்னுடைய வீட்டிலே எப்படி தயார் செய்வார்களோ அதை போல இங்கே கிடாவை உரித்து அது எல்லா கிராமங்களிலும் தொடர்ந்து நம்முடைய சேர்மனாக என் அருமை சகோதரர் ஜெகன் அவர்களும் மும்மூர்த்திகளாக தம்பி சரவணபாண்டியன் போன்றவர்கள், தம்பி அருமை சகோதரர் சுவாமிநாதன் போன்றவர்கள், அண்ணன் மூத்தவர் ஆண்டிசாமி போன்றவர்கள் இந்த திருமங்கலத்திலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எஃகு கோட்டையாக இந்த பகுதியிலே வழிநடத்தி வருகின்றார்கள். அவர்களோடு இணைந்து பணியாற்றுகிற வாய்ப்பை புரட்சித் தலைவர் இதய தெய்வம் அம்மா அவர்கள் எங்களுக்கு வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே இன்றைக்கு நம்முடைய தமிழர்களை பொறுத்தளவில் மிக சிறப்பாக ஒரு திட்டத்தை உள்வாங்கிவிட்டால் அதை வடிவமைத்து செயல்படுத்துவதிலே தமிழர்களை மிஞ்சுவதற்கு தமிழழகனைத்தான் முடியும் என்கிற வகையிலே இன்றைக்கு எங்களை போன்றவர்களுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகிற வகையில இந்த திண்ணை பிரச்சாரத்தை ஒரு பொதுக்கூட்டம் போல ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து நடத்துகிறார்கள். அதில் அவர்களுக்கு அன்னதானம் தான், அன்னதானம்னா சும்மா கடமைக்கு போடுறது இல்லை. இதுவரைக்கும் நீங்க சாப்பிடுறதுக்காத அளவுக்கு கிடாக்கறியை போடக்கூடிய அன்னதானம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அன்னதானம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை இங்கே நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களோடு உற்ற உறுதுணையாக நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர், அரியலூர் மாவட்டத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர், உசிலம்பட்டியினுடைய சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர், நம்முடைய நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற அருமை அண்ணன் மகேந்திரன் அவர்களை வருக வருக என்று நம்முடைய அம்மா பேரவையின் சார்பிலே வரவேற்று இந்த திருமங்கலத்திற்கு பொறுப்பேற்று அம்மா பேரவையுடைய மாநில துணை செயலாளர் என் அருமை சகோதரர் வெற்றிவேல் அவர்களும், காலையிலிருந்து பல்வேறு நிகழ்ந்த கவி காசிமாயன் அவர்களும், பிரபு சங்கர் ஒன்றிய அவர்களும் கூட இந்த தம்பிமார்கள் விட மாட்டாங்களே நம்மளன்னு நினைக்காம இந்த மொட்டை மண்டே வர்றான்னு சொன்னோன்னு இவ்வளவு பேர் தாய் உள்ளத்தோடு வருகை தந்த உங்கள் அத்தனை பேருடைய பாதங்களிலே கோடான கோடி நன்றியை காணிக்கையாக்கி ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமைனா வீட்டுல Sundays holiday, always holiday அப்படி பழக்கப்படுத்திட்டோம். ஆனாலும் ஒரு பொதுக்கூட்டம் போட்டா கூட இவ்வளவு பேரை வண்டி வச்சு ஏற்றிட்டு வர முடியாது. ஆனா ஒரு கிராமத்துல நம்முடைய இன்றைக்கு கட்ராம்பட்டியில இவ்வளவு பேர் திரண்டிருக்கோம்னா நம்முடைய புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் ஆவதை எந்த சக்தியாலும் இன்றைக்கு தடுக்க முடியாது என்கிற வகையில அதுதான் ஒரு எடுத்துக்காட்டு. இங்கே நமக்கு பாதுகாப்பு பணியிலே நம்முடைய காவல்துறையினுடைய கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகள் இருக்கிறார்கள், நம்முடைய ஊடக நண்பர்கள் இருக்கிறார்கள். நான் உங்களுக்கு தெரியாத செய்தியை ஒன்றும் புதுசா சொல்ல போறதில்லை. இப்ப நீங்க வீட்டுக்குள்ளேயே நம்மளுடைய எல்லா செய்தியும் வீட்டுக்குள்ளேயே வந்துடுது, புதிய செய்தி ஒன்றும் கிடையாது. இப்ப நாங்க அதை செஞ்சோம், அப்படி செஞ்சோம், இப்படி செஞ்சோம்னு இப்ப செய்யறது சாதனைன்னு அவங்க சொன்னாங்க. இப்ப அம்மாவின் பிள்ளைகள் நாங்க என்ன நினைக்கிறோம்? மக்கள் சேவையே மகேசன் சேவை. எங்களுக்கு நீங்கள் வாக்களித்தீர்கள் என்று சொன்னால் அந்த ஒவ்வொரு வாக்குக்கும் நம்பிக்கைக்குரியவர்களாக உழைப்பவர்கள் அம்மாவின் பிள்ளைகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை தான் நாங்க நிரூபிச்சு வர்றோம். இப்ப எந்த திட்டமாக இருக்கட்டும், அம்மா காலத்துல என்ன செஞ்சோம் இந்த பிள்ளைகள்? இப்ப இது பள்ளிக்கூடம் போகும்போது நம்ம பெத்தெடுத்த தாய் தகப்பன், இப்ப எனக்கு 2 பெண் குழந்தை இருக்காங்க, இப்ப கூட பேர குழந்தை பிறந்திருக்காரு. அப்ப அவருக்கு என்ன வேணும்? யூனிஃபார்ம் வேணும், புத்தகம் வேணும், பூகோள வரைபடம் வேணும், செருப்பு வேணும், கணினி வேணும் என்று 14 வகையான கல்வி உபகரணங்களை நான் உங்களிடத்திலே சொல்கிறேன். பெற்ற தாய் தந்தை கூட ஒரு குழந்தைக்கு என்ன வேணும் என்று வாங்கி கொடுக்கிற போது 1-2 பொருள்களை மறந்து விடலாம். ஆனால் பெறாத தாயாக நான் இருக்கிறேன் என்று புரட்சி தலைவர் இதய தெய்வ அம்மா அவர்கள் 14 வகையான கல்வி உபகரணங்களை கொடுத்தார்கள்.
அவங்க என்ன ஓட்டா போட போறாங்க? ஓட்டு போடுறது இல்லை. ஆனா அந்த குழந்தைகளுடைய கல்வி ரொம்ப முக்கியம். ஒரு சமுதாயத்திலே மாற்றம் ஏற்பட வேண்டும் என்றால் கல்வி முக்கியம். அப்ப அந்த குழந்தைகளுக்கு தலைவர், புரட்சி தலைவர் சத்துணவு போட்டார். அம்மா வந்து அந்த சத்துணவை இன்னும் மேம்படுத்தி அவங்களுக்கு கல்வி உபகரணம் கொடுத்தாங்க. இந்தியாவிலே சொல்றேன், நான் 2011 தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர், 10 ஆண்டுகள்ல 7 ஆண்டுகள் வருவாய்த்துறை அமைச்சர். இந்தியாவிலேயே பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்க, கல்லூரியில படிக்கிற பிள்ளைங்க, பாலிடெக்னிக்ல படிக்கிற பிள்ளைங்களுக்கு 2011 மடிக்கணி கொடுத்த ஒரே தலைவி புரட்சி தலைவி இதய தெய்வம் அம்மா. இப்ப இந்த 4 ஆண்டுகள்ல மடிக்கணினியை நிறுத்திட்டாங்க. இப்ப சட்டமன்றத்துல நாங்க கேட்கிறோம், ஏன் நிறுத்திட்டீங்க? மடிக்கணினி கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? அதனால உங்களுக்கு என்ன நஷ்டம்? உங்க கையில வரப்போது குஷ்டம் அப்படின்னு நாங்க சொல்லல. அப்படின்னு சொல்லணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஏன்னா மடிக்கணினி கொடுக்கறதுல உனக்கு என்ன கஷ்டம்? அதை அம்மா தொடங்கி வச்சது, எடப்பாடியார் தொடர்ந்து கொடுக்கிறார். 4 வருஷம் ஆச்சு சட்டசபையில கேள்வி கேட்கிறோம். அதை பத்தி பதில் சொல்லணுமா இல்லையா? அதைத்தான் அன்பழகன் சொன்னாரு. இந்த நிதிநிலை அறிக்கையில நாங்க வந்து கல்லூரி மாணவர்களுக்கெல்லாம் மடிக்கணினி தர போறோம். எப்ப தர போறீங்க? அதான் வீட்டுக்கு போக போறீங்க, உங்களை மக்கள் வீட்டுக்கு அனுப்ப போறாங்க. இப்ப வந்து நிதிநிலை அறிக்கையில அறிவிச்சீங்கன்னா அது என்ன அர்த்தம்? மக்கள் கல்விக்காக அறிவிக்கிறீங்களா? மாணவருடைய கல்விக்காக அறிவிக்கிறீங்களா? இல்ல வாக்குக்காக அறிவிக்கிறீங்களா? அப்ப மாணவருடைய கல்விக்காக அறிவிக்கணும்னு சொன்னா நாங்க கொடுத்த மாதிரி பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைகளுக்கு கொடுக்கணும்ல. நீங்க ஏன் கல்லூரியில படிக்கிற பிள்ளைகளுக்கு மட்டும் கொடுக்குறீங்க? அப்ப உங்களுக்கு ஓட்டு போடணும், யார் யார் ஓட்டு போடுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் திட்டங்களை கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதைத்தான் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கேட்டார். ஏன் அப்படி நீங்க கொடுக்குறீங்க, பள்ளிக்கூடத்து பிள்ளைகளுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டார். கேட்கிற உரிமை நீங்க கொடுத்திருக்கிறீங்க எங்களுக்கு. இப்ப இங்க திருமங்கலம் தொகுதி 234 தொகுதியில தனித்தன்மை வாய்ந்த தொகுதி என்று சொன்னால், ஆளுகிற கட்சியாக இருக்கிற போது அமைச்சர் தொகுதி, எதிர்கட்சியாக இருக்கிற போது 234 தொகுதியிலே தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்கட்சி துணைத் தலைவர் என்கிற அந்தஸ்து இந்த திருமங்கலம் தொகுதிக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கொடுத்திருக்கிறார். இப்ப நம்ம அதிகாரிகள்கிட்ட கேட்கிறோம், இப்ப இந்த 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டம், இதுக்கு முன்னாடி நம்முடைய ராயபாளையத்திலும் அரசப்பட்டியிலும் நம்ம தம்பி ராஜா, ஜெகன் போன்றவர்கள் எல்லாம் எங்களை அழைச்சிட்டு போனாங்க. அந்த கிரிக்கெட் போட்டி இது கொடுக்கணும். அப்ப ஆரத்தி எடுக்கிறதுக்கு இங்க இருக்கக்கூடிய தாய்மார்கள் மாதிரி வரிசையா நின்றாங்க. ஏன்னா தம்பி உதயகுமார் எங்கடா தம்பி மொட்டை போட்டேன்னு, கோயில்ல மொட்டை போட்டதான் வேண்டுதல் தான் நல்லது, எல்லாருக்கும் நல்லது நடக்கணும். எங்கடா தம்பி நடக்குது, நீங்க இருக்கிற போது இந்த 100 நாள் சம்பளத்தை டெய்லி கொடுத்து எங்களை வந்து காப்பாத்தினீங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும், கொரோனா காலத்துல உலகமே ஸ்தம்பிச்சு போச்சு. கொரோனா காலத்திலே கூட 100 நாள் வேலையிலே தடை இல்லாமல் சம்பளம் கொடுத்த முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். மக்களை நேசிக்கிற முதலமைச்சர். எங்க ஆத்தா 6 மாசம் ஆச்சு இந்த சம்பளம் கொடுத்து. சட்டசபையில கேட்டா முதலமைச்சர் சொல்றாரு, அதைத்தான் ஜெகன் சொன்னார், எடப்பாடியார போய் அமித்ஷா சந்திக்கிறாருல அங்க கேட்க சொல்லுங்கன்றார். நான் என்ன கேட்கிறேன், அவர் கேட்பாரு, மக்களுக்காக கேட்பாரு. ஆளுகிற கட்சியாக இருந்தாலும் எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுக்காக உழைக்கிற கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். அப்ப நான் என்ன கேட்கிறேன், சட்டமன்றத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எடப்பாடியார் டெல்லிக்கு போகிற போது இருமொழி கொள்கையை பத்தி அங்கே சொல்லுங்க, 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்துல பணம் வாங்கி கொடுங்க, வக்ஃபுடைய மசோதாவை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்றீங்களே, அதை எடப்பாடியார் பக்குவமா செய்வார். அவர் செய்யறது இந்த மக்களுக்காக. உங்களால செய்ய முடியலன்னா உங்களுக்கு எதுக்கு முதலமைச்சர் பதவி? நீங்க ராஜினாமா பண்ணிட்டு போங்க. இந்த மக்களுக்காக அடுத்த நாளே 100 நாள் சம்பளத்தை பெற்றுக் கொடுப்பார். அப்படி இல்லை என்றால் தமிழ்நாட்டின் நிதியிலே இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவார். கல்விக்கு நிதி இல்லை, வாழ்வாதாரத்துக்கு நிதி இல்லை, வளர்ச்சிக்கும் நிதி இல்லை. அப்ப முதலமைச்சர் எதுக்கு? ஒரு பொம்மை முதலமைச்சர். உடனே தமிழ்நாட்டில இருந்து நிதியை கொடுக்கணுமா இல்லையா? அதைத்தான் நாங்க துண்டு பிரசுரத்துல சொல்லி இருக்கிறோம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அம்மாவுடைய மறைவுக்கு பிறகு 4.5 ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தார். ஒரு வாரத்துல வீட்டுக்கு போயிருவாங்க. நாங்களே இந்த கட்டாம்பட்டியில வந்து நலத்திட்ட உதவிகள் கொடுத்துக்கிட்டு இருப்போம். 2 பேர் பொறுமையா வாங்குவாங்க, 2 பேர் மெதுவா வாங்குவாங்க, 2 பேரும் ஒரே தள்ள தள்ளி விட்டுருவாங்க எங்களுக்கு கீழே. இந்த இடத்துல கொடுத்துருக்கோம், அந்த இடத்துல கொடுத்துருக்கோம், அங்க கொடுத்துருக்கோம், இங்க கொடுத்துருக்கோம். அப்ப எங்க காது படவே சொல்லுவாங்க சில பேரு, இன்னும் ஒரு வாரமோ 10 நாளோ ஒரு மாசமோ அப்படி சொன்னவர்களுக்கு மத்தியிலே தன்னுடைய ஆளுமையினாலே, தன்னுடைய நிர்வாக திறனினாலே, நம்முடைய கருணையினாலே ஒரு சாமானியர், ஒரு விவசாயி, பச்சை தமிழர், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் 4.5 ஆண்டு காலம் இந்த அன்னை தமிழகத்திலே அம்மாவினுடைய ஆட்சியை நடத்தி காட்டினார். திட்டங்களை கொடுத்தார். படிச்ச தம்பிமார்கள்லாம் இங்க நிறைய கட்டுறமட்டியில் இருக்கிறீங்க, உங்களுக்கு சொல்றேன். ஒரே ஆண்டுல 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தாங்க. வாயிலே பேசுறீங்கல்ல, 4.5 ஆண்டு ஆச்சுல்ல, எங்கேயாவது ஒரு மருத்துவக் கல்லூரி திறந்திருக்காங்கன்னு சொல்ல சொன்ன கிடையாது. வாய்ச்சொல் வீரர்கள். இன்னைக்கு 11 மருத்துவக் கல்லூரி சாதாரணம் அல்ல. இந்த 7.5% இடஒதுக்கீடு இப்ப அதை நடைமுறைப்படுத்துறாங்க. மாற்று கருத்து இல்ல, நாங்க மறைக்கல, யாரையும் குற்றச்சாட்டு சொல்லல, பொய் சொல்லல. இந்த 7.5% இங்க இருக்கிற பிள்ளை அரசு பள்ளியில படிக்கிற அந்த குழந்தை மருத்துவர் ஆகணும்னா நீட் தேர்வு எதிர்கொள்வதில் மிகப்பெரிய சவால். நேற்று கூட தேவதர்ஷினின்னு ஒரு பொண்ணு செங்கல்பட்டுல, அந்த குழந்தை 3 தடவை எழுதியிருக்கான். அவங்க அப்பா சைக்கிள்ல போய் சோமாஸ் வித்து அந்த பிள்ளைய 3 தடவை நீட் தேர்வு எழுத வச்சிருக்கிறார். 4வது தடவை அந்த குழந்தை எழுதி அந்த நீட் தேர்வுல தேர்ச்சி பெறல. உடனே அவங்க அப்பாட்டையும் சொல்லிக்காம, இனிமேல் அப்பாவுக்கு சிரமம் தர வேண்டாம், அவர் சோமாஸ் வித்து நம்மளை படிக்க வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி வீட்டுல தூக்குல தொங்கிட்டான் அந்த குழந்தை. உயிரை மாய்த்து கொண்டான், தன்னால ஒரு மருத்துவர் ஆக முடியவில்லை என்று. அதனால்தான் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் சிந்தித்தார். நான் ஒரு அரசு பள்ளியிலே படித்த மாணவன் என்கிற அடிப்படையில இந்த குழந்தைகளை காப்பாற்ற வேண்டும் என்கிற சிந்தனையிலே நீட் தேர்வை ரத்து செய்கிற போராட்டம் நடந்து கொண்டிருந்தாலும் கூட இதுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று என் வணக்கத்திற்குரியவர்களே, இந்தியாவிலே எந்த மாநிலத்திலும் எந்த முதலமைச்சரும் அரசு பள்ளியிலே படித்த மாணவ செல்வங்களுக்கு 7.5% இடஒதுக்கீடை கொடுத்த ஒரே முதலமைச்சர். அந்த பள்ளியில படிக்கிறது தான் இடஒதுக்கீடு. இன்னைக்கு ஒவ்வொரு ஆண்டும் அந்த பள்ளியிலே, அரசு பள்ளியிலே படிக்கிற அந்த குழந்தைகள் நம்பிக்கையோட மருத்துவ மாணவர்களை போறாங்க, மருத்துவர் ஆகணும். இந்த உயிரை இன்னைக்கு 16-18 பேருக்கு மேல இறந்துருக்காங்க இந்த 4 வருஷத்துல. ஆனா உதயநிதி என் பாக்கெட்ல ரகசியம் இருக்குன்னு சொல்றாரு. எங்க அப்பாவுக்கு தெரியும் எல்லா விஷயமும். ரோட்ல போறவங்க வரவங்க கையெழுத்து வாங்கினாங்க. இளைய சங்கங்களுக்கு தங்களுக்கு நல்லா தெரியும், நீட் தேர்வு ரத்து செய்யணும் கையெழுத்து போடுங்கன்னு. நீங்க எல்லாரும் கையெழுத்து போட்டாங்க தமிழ்நாடு முழுவதும். அந்த கையெழுத்து வாங்கினது எங்க குப்பையில கிடக்குதுன்னு நமக்கு தெரியல. மக்களை ஏமாத்துறது நாடகம். எதுக்கு ஏமாத்துறீங்க? அதுதான் சொன்னாரு ஜெகன் சொன்னாரு, தமிழன் சொன்னாரு. 100 நாள் வேலையிலே சம்பளம் கிடைக்கலன்னா எங்க போராடணும்?
உங்க அப்பா இருக்காருல்ல டெல்லியில, அங்க போய் போராடணும். இங்க இருக்கிற அப்பாவி ஜனங்கள் எல்லாம் கூட்டு வந்து உட்கார வச்சு, வாங்க நமக்கு இன்னைக்கு வந்து கிராம சபை கூட்டம், அதுல போராட்டம்னு கூட சொல்லல, கிராம சபை கூட்டம் வாங்கணும்னு உட்கார வச்சுட்டு இது வந்து 100 நாள் வேலையில சம்பளம் கிடைக்கலன்னு போராட்டம்னு அறிவிக்கிறாங்க. எல்லாமே இரட்டை வேடம். இப்ப நாங்க என்ன சொல்றோம், 100 நாள் வேலையில கிடைக்கலன்னா 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக கூட்டணியில இருக்கிறார்களே, அவர்கள் டெல்லியில என்ன பக்கோடா டீ சாப்பிட்டு இருக்காங்களா? அவங்க என்ன செய்யறாங்க? ஒரு வாழ்வாதாரத்திற்கான பிரச்சனை, ஒரு வாழ்வாதாரத்திற்காக சம்பளம் கூட வாங்கி தர முடியாத வக்கற்ற அரசு. இங்க இருக்கிற அப்பாவி மக்களை ஏமாற்றுவதற்கு 100 நாள் வேலை திட்டத்திற்கு நாங்கள் போராட்டம் நடத்துகிறோம் என்று சொல்லுகிறார். இது எப்படி ஏமாத்துற வேலை பாருங்க. ஒன்னே மாநில அரசுல இருந்து நிதியை கொடுக்கணும், இல்ல டெல்லியில போய் அங்க இருக்கிற 39 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போராடணும். மக்கத்த பேர்ல அங்க போய் பக்கோடா டீ சாப்பிட்டு வந்து இங்கே வந்து வாங்க போராடலாம், வாங்க பழகலாம். ஏன்னா லூசு பயிலாம் மூளை வேலை செய்தா இல்லையா? இதே காவேரி பிரச்சனை வருகிற போது 50 ஆண்டு கால பிரச்சனை, என் படித்த பட்டதாரிகளே, இளம் சிங்கங்களே, தங்கங்களே, நாடாளுமன்றத்தை 22 நாட்கள் இந்த காவேரி உரிமை நிலைநிறுத்துவதற்காக போராடிய கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். 50 ஆண்டு கால பிரச்சனைக்கு தீர்வு கண்டோம். புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஸ்தம்பிக்க செஞ்சான். கூட்டணியில இருக்கிறோம், பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியில இருக்கிறோம். ஆனா 22 நாட்கள் நாடாளுமன்றம் நடக்கல. எதுக்காக? எங்களுடைய பிறப்பு உரிமை காவேரி உரிமை. புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் காவேரியிலே உயிர் கொடுப்பதற்காக தன் உயிரை பணைய வைத்து 84 மணி நேரம் உண்ணாவிரதம் இருந்த புரட்சி தலைவி அம்மாவுடைய வழித்தோன்றல் அண்ணன் எடப்பாடியார் காவேரிக்கு உயிர் கொடுப்பதற்காக. சும்மா ஏமாத்துற வேலை இல்லை. இன்னைக்கு ஒரு பேண்டையும் சட்டையும் போட்டுக்கிட்டு டெய்லி போட்டோ ஷூட் நடத்துறாரு. போக டெல்லிக்கு. எங்க தங்கச்சி எங்க ஆத்தா மருந்து மாத்திரை கூட வாங்குறதுக்கு காசு இல்லையே. 6 மாசம் ஆச்சு சம்பளம் கொடுத்து. வக்கத்து அரசு. உங்க அப்பாவுக்கு கடல்ல கொண்டு போய் பேனை வைக்கிறீங்களே, அந்த சம்பளத்தை எடுத்து கொண்டு வந்து இவங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே? யாரும் உங்க கையை பிடிச்சா தடுக்க போறாங்க? இல்ல உங்களை தூக்குல போட்டுருவாங்களா? ஆனா இதெல்லாம் ஏமாத்துகிற இந்த வேலை. இப்ப பாத்தீங்கன்னா கடன் உச்சபட்சத்துல போயிருச்சு. ஆனா இப்ப இவங்க என்ன செய்யறாங்க, குறுக்கு வழியில கையாளுறது. நேற்று ஏதோ ஒரு பத்திரிகைகள்லாம் தலைப்பு செய்திகள் போடுறாங்க. முதல் இடத்துல அவர் இருக்காரு, ரெண்டாம் இடத்துல இவர் இருக்காரு, மூணாம் இடத்துல இவர் இருக்காரு, நாலாம் இடத்துல அவர் இருக்காரு, இவர் இருக்காருன்னு போடுறாங்க. நான் என்ன கேட்கிறேன், கலைத்துறையை கையாண்ட அந்த அனுபவத்தின் மூலமாக விளம்பரத்தை தேடிக்கொண்டவர் அல்ல எடப்பாடியார். எங்கள் தாத்தன் முப்பாட்டன் முதலமைச்சராக அமைச்சராக இருந்த அரசியல் பின்புலத்தின் மூலமாக அந்த அனுபவத்தின் மூலமாக விளம்பரம் தேடிக்கொண்டவர் அல்ல புரட்சி தலைவர். நம்முடைய புரட்சி தலைவி அம்மாவுடைய வழித்தோன்றல் புரட்சி தமிழர் எடப்பாடியார். அப்பனா எடப்பாடியார் எப்படி மக்கள் மனதில் இடம் பிடித்தார்? மக்களை வாழ வைக்கிற திட்டங்களை வாரி வாரி வழங்கியதன் மூலமாக மக்கள் இதயங்களிலே இடம் பிடித்த முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் தமிழ்நாட்டு மக்களுடைய இதயங்களிலே முதல் இடத்திலே இருக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்தக்கூடியவர். இதெல்லாம் சும்மா ஆதாரம் இல்லாம சொல்ல முடியாது. இன்னைக்கு நீர்நிலையில புரட்சி குடிமராமத்து திட்டம் அங்கங்கே இங்க தூர்வாரிக்கலாம். ஆகவே நீங்கள் முதலிடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் என்று பத்திரிகைகளிலே பரபரப்பை ஏற்படுத்துவதற்காக, மக்களை திசை திருப்புவதற்காக என்ன உங்களுக்கு முதலிடம் எப்படி வரும்? 525 வாக்குறுதி கொடுத்திருக்கிறீங்க. நான் எல்லா வாக்குறுதிக்குள்ளும் போகல. இந்த இளைய தலைமுறையை சேர்ந்திருக்கிற இளம் சிங்கருடைய எதிர்காலம் 5.5 லட்சம் அரசு வேலை வாய்ப்பு, 3 லட்சம் அரசு வேலை வாய்ப்பு. அதை நாங்க ஆட்சிக்கு வந்தா உடனடியாக நாங்க நிரப்புவோம்னு சொன்னாங்க. தனியார் வேலை வாய்ப்பு ஆண்டுக்கு 10 லட்சம், 5 ஆண்டுகளுக்கு 50 லட்சம். நல்லா தெரிஞ்சுக்கிறோம். இது வரைக்கும் எவ்வளவு பேருக்கு வேலை கொடுத்திருக்கிறாங்க? அவங்க கொடுத்த புள்ளி விவரம், நான் சொல்ற புள்ளி விவரம் இல்ல. இது வரைக்கும் 77,000 பேருக்கு கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஆண்டு நிதி அறிக்கையில 40,000 பேருக்கு கொடுக்கிறேன்னு சொல்லி இருக்கிறாங்க. அப்ப 50 லட்சம் வேலை வாய்ப்பு, 5 லட்சம் அரசு வேலை வாய்ப்பு, மாணவர்களுக்கு கல்வி கடன் ரத்து. அந்த உத்தரவாதம் என்னாச்சு? ஒன்னும் தெரியல. கேட்டா தூக்கி வெளியே போடுறாங்க. என்னைய அவ்வளவு லேசா தூக்கி போட முடியாது, ஒரு 4 பேர் வேணும் என்னை தூக்கி போடுறதுக்கு. எதை கேட்டாலும் தூக்கி வெளியே போடுறது. இப்ப விலைவாசியை கேட்கிறோம், ஏன் அரிசி 40 ரூபாய்க்கு வித்துச்சு, 70 ரூபாய்க்கு விக்குது, என்ன இன்னைக்கு என்ன விலை விக்குது, வெண்ணெய் இன்னைக்கு என்ன விலை விக்குது, வெங்காயம் என்ன விலை விக்குது, தக்காளி என்ன விலை விக்குது, கத்திரிக்காய் என்ன விலை விக்குது, இதெல்லாம் போய் மார்க்கெட்ல கேள்வி, சட்டமன்றத்துல பேசாத. சட்டமன்றத்துல பேசாம அப்புறம் எங்க பேசுறது? அவங்களுக்கு என்ன ஜால்ரா அடிக்கிறதுக்கா நாங்க போறோம்? தமிழ்நாட்டு மக்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக.
ஆனா இன்றைக்கு இருக்கிற நிலைமை என்ன? சட்டம் ஒழுங்கு. இப்ப இங்க இருக்கிறாங்க நம்முடைய கண்ணியத்திற்குரிய காவல்துறை அதிகாரிகள். ஒரு சகோதரர் தீர்த்தத்துல நீராடி வந்து அவர் சாமி ஆடிக்கிட்டு இருந்தார். உடனே அவங்க வந்து வேப்பலை அடிச்சு அவரை கூட்டிட்டு போய் விளக்கம் சொன்னாங்க. அது பாதுகாப்புக்கு அதிகாரிகள் இருக்கிறாங்க. ஆனா இவங்களுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா என்ன செய்யறது? இப்ப உசிலம்பட்டியில முத்துக்குமார்னு ஒரு தம்பி, அவர் காவல்துறையில வேலை பார்த்தார். நம்ம அண்ணன் மகேந்திரன் அவருடைய தொகுதியில 2 நாளைக்கு முன்னாடி அவரை படுகொலை செஞ்சுட்டாங்க. இதை சட்டமன்றத்துல போய் கேட்டா இதெல்லாம் இங்கே பேசக்கூடாது, இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கக்கூடாது. அப்புறம் எப்படி கேள்வி கேட்கணும்? காவல்துறையில முத்துக்குமார் இறந்து போயிட்டாரு, மாண்பு முதலமைச்சர் என்று மாலை போட்டு மரியாதை செஞ்சு தாய்மாமை மாலை போட்டு சீர் சிரத்துல கொடுத்து வெத்தலை பாக்கு வச்சு மேலதாளத்தோட அடிச்சு கொட்டு அடிச்சு உங்ககிட்ட கேள்வி கேட்பாங்களா? படுகொலை செய்யப்பட்டு உயிர் போயிருக்கிறது என்று கேள்வி கேட்கணும். இப்ப எந்த தேர்தல் வாக்குறுதியும் அவங்க நிறைவேற்றல. நாடாளுமன்றத்தில் நிதி அமைச்சர் கேட்கிறாங்க, மத்திய நிதி அமைச்சர், பெட்ரோலுக்கு எவ்வளவு குறைக்கிறேன்னு சொன்னீங்க, டீசலுக்கு எவ்வளவு விலை குறைக்கிறேன் நீங்க? பெட்ரோலுக்கு 5 ரூபா, டீசலுக்கு 4 ரூபா, கேஸ் மானியம் 100 ரூபாய். ஆனா இது வரைக்கும் குறைச்ச பாட்டு தெரியல. அதை கேட்டா நாங்க என்ன தேவையா சொன்னோம்னு வேக்கான வேற பேசுறாரு அமைச்சர். நீங்க எல்லாம் தம்பி உதயகுமார் இதெல்லாம் மொட்டை எங்களுக்கு தெரியுமேடா, ஏண்டா தம்பி ஞாயிற்றுக்கிழமை அதுமா எங்களை உட்கார வச்சு இவ்வளவு விளக்கம் சொல்ற. சகோதரர்களே, இளம் சிங்கங்களே, தங்கங்களே, உங்களிடத்திலே சொல்கிறேன், 8 ஆண்டுகள் கொரோனா வந்தது, ஸ்தம்பித்தது, பொருளாதாரம் கேள்விக்குறியானது. ஆனாலும் 8 ஆண்டுகள் சொத்து வரி, 8 ஆண்டுகள் வீட்டு வரி, 8 ஆண்டுகள் மின்சார கட்டணத்தை உயர்த்தாத அரசு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தலைமையிலான அம்மாவின் அரசு. கரண்ட் பில்லே ஏத்தல, ஆனா போய் வீட்டுக்கு முன்னாடி போராட்டம் நடத்துறாங்க. அது இப்ப டாஸ்மாக் ஊழல் படித்த இளைஞர்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இந்த டாஸ்மாக் முறைகேடுல பாட்டிலுக்கு 10 ரூபா, வீட்டுல 10 ரூபா கொடுறாங்கன்னா நம்மளால தம்பி அண்ணன் தம்பி கொடுக்க மாட்டாங்க. பிள்ளை மிட்டாய் வாங்கணும், ஐஸ்கிரீம் வாங்கணும், 10 ரூபா குடுறான்னு சொன்னா உனக்கு எதுக்குடா 10 ரூபான்னு கொமட்டில குத்திட்டு நேரா டாஸ்மாக் போயிடுறான். வீட்டுல கொடுக்காத 10 ரூபாய பாட்டிலுக்கு 10 ரூபா அங்க கொடுக்குறான். ஒரு பாட்டிலுக்கு 10 ரூபான்னா 1 கோடி ஒரு நாளைக்கு விக்குது, 10 கோடி ரூபாய். வரியே இல்லாம 1 லட்சம் பாட்டில். ஆளு கூட்டி கழிச்சு பார்த்தா 1000 கோடியில தொடங்கி 40,000 கோடியில போய் நிக்குது. எங்க ஆத்தா காலத்துல வைக்குது. நான் தெருக்கொடியை தவிர எந்த கொடியும் பார்த்ததே இல்லை. 40,000 கோடி. இப்பெல்லாம் லட்சத்துல யாரும் பேசுறது இல்ல, 40,000 கோடி. அது எதுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை அதிகமா உங்களெல்லாம் உட்கார வச்சு டிவி சீரியல் கூட பார்க்க விடாம? மிக முக்கியமான தேர்தல். தேர்தல்னா எல்லாரும் வருவாங்க, அது அவருடைய ஜனநாயக உரிமை.
எப்ப அன்னதானம் ரெடி ஆயிடுச்சா? கரெக்டா? பாபு ரெடி. அப்படிதான் சொல்றீங்க, அப்புறம் ஒட்டு மொத்தமா அமைக்கிறீங்க, அப்புறம் இதாயிடும். இப்ப நம்ம அன்னதானத்துக்கு தயாராக போறோம். அதுக்கு முன்னாடி ஒன்னே ஒண்ணு சொல்லி நிறைவு செய்யணும். கோடி கடன், அந்த கடன்ல என்ன நிலவரம்? மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? எந்த அரசு கடன் வாங்கல, என்னப்பா கேள்வி கேட்கிறீங்க நீங்க அப்படின்னு சொல்றாரு சட்டமன்றத்துல. நாங்க வாங்குற கடன் அந்த இளைய தலைமுறைக்கான மூலதன செலவுன்னு சொல்றாரு. ஆனா புள்ளி விவரம் என்ன சொல்லுது? 1,62,000 கோடியில 75,000 கோடி பழைய கடன், புதிய கடனுக்கான வட்டி. 73 வருஷம் 4.5 5.5 லட்சம் கோடி தான் நம்ம வாங்கினோம். 73 வருஷத்துல எத்தனை கட்டடம், எத்தனை அணைகள், எத்தனை குளங்கள், எத்தனை பேருந்து நிலையங்கள், எத்தனை எத்தனை கட்டி இருக்கிறோம். அப்ப 73 வருஷம் ஆட்சி செய்தவர்கள் எல்லாம் வாங்கிய கடன் 5 லட்சம் கோடி. 4.5 லட்சம் கோடியில பொம்மை முதலமைச்சர் வாங்கிய கடன் 4.5 லட்சம் கோடி. அதுல வட்டிக்கே பாதி போயிருது. அப்புறம் பழைய கடன் அடைக்கிறதுக்கு 55,000 கோடி, அப்புறம் மூலதன செலவுக்கு 55,000 கோடினா 1% தான். இதைத்தான் நம்ம கேட்கிறோம். மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கேட்கிறார், $1 ட்ரில்லியன் பொருளாதாரம் நம்முடைய இளைய சமுதாயத்தை சேர்ந்திருக்கிற நம்முடைய இளம் சிங்கங்களுக்கு தங்கங்களுக்கு நன்றாக தெரியும். மாண்புமிகு முதலமைச்சர் உத்தரவாதம் கொடுத்தார், $1 ட்ரில்லியன் பொருளாதாரம். நீங்க $1 ட்ரில்லியன் ஏப்பா டாலர்னா என்ன நீங்க கேட்காதீங்க. முருகன் டாலர், ஐயப்பன் டாலர், அந்த டாலர் இல்ல, இது அமெரிக்கன் டாலர். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு படத்துல சொல்லுவான், இந்த அந்நிய செலவாணி கேஸ் எல்லாம் இந்த அவன் மேல போடு, இந்த டாலர் கேஸ் எல்லாம் இவன் மேல போடுன்னா. அப்ப கவுண்டமணி கேட்பான், ஏப்பா முருகன் டாலர் ஐயப்பன் டாலர் தவிர எந்த டாலரும் நான் பார்த்தது இல்ல. அது மாதிரி எங்க மக்களுக்கு அமெரிக்கன் டாலர் என்ன தெரியும்? $1 ட்ரில்லியன் பொருளாதாரம் என்று சொல்லி கடனிலே மூழ்கடித்து விட்டார். அதைத்தான் நாங்கள் கேள்வி கேட்கிறோம். இதற்கு தீர்வு காண வேண்டும் என்று சொன்னால் ஒரே வழி இருக்கிற 2026 வருகின்ற தேர்தலிலே நீங்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் இரட்டை இலை. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் மீண்டும் முதலமைச்சர் அரியணையிலே அமர்வதற்கு இந்த திருமங்கலம் தொகுதியிலே இரட்டை இலை சின்னம் மலர வேண்டும். இந்த கட்டாம்பட்டியிலே வாக்குப்பெட்டியை திறந்தால் இரட்டை இலை, இரட்டை இலை, இரட்டை இலை என்று சொல்லி உங்கள் பாதங்களை தொட்டு இந்த ஞாயிற்றுக்கிழமையை கூட.
உத்தியை இது பண்ணி வெற்றியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்மா பேரவை சார்பாக இவங்களுடைய ஊழல் நிர்வாகிகள் கூட்டம் நடத்தி அதை முடிச்சுட்டு 2 இடத்துல விளையாட்டு போட்டியை நடத்திட்டு இப்ப நேரம் இங்க வந்திருக்காரு. இதுதான் மக்கள் பணி. ஏன்னா அது மட்டும் இல்ல, சாலையை சென்ட்ரல் கவர்மெண்ட் இருந்து பெற்று தந்து நிறைய இதெல்லாம் வந்து இந்த கல்லுப்பட்டி பைபாஸ் ஆக்சிடென்ட் நடக்கும். இப்ப ராமகிருஷ்ணன் அவர்களே, நீலவேணி சேலமா சரவணன் அவர்களே மற்றும் உஷா சாமிநாதன், சுமதி சாமிநாதன் அவர்களே.
எல்லாரும் உட்காருங்க, சேர்ல உட்காருங்க சொல்றேன். உட்காருங்க, தயவு செய்து உட்காருங்க. கீழே விழுந்துடக்கூடாது, உட்காருங்க. இன்ன வரைக்கும் உங்களுக்காக தானே சொன்னேன், உங்களுக்காக தான் இங்க பாருங்க அண்டா அண்டாவா வச்சிருக்கோம். நீங்க கீழே உட்காருங்க, சேர்ல உட்காருங்க. சின்ன குழந்தை கூட உட்கார்ந்து இருக்குது. எழுத்தாப்புல வரக்கூடாது. அப்படியே அனுப்புங்கப்பா, வேகமா அனுப்புங்க. ரைஸ் வேகமா போடுங்க. அப்படியே ஒவ்வொருத்தரா கொஞ்ச நேரம் பாருங்க, 5 நிமிஷம் தானே. வேற ஊரு வெளியூர் யாரும் வரப்போறது இல்லை. கிராமத்திலே அம்மாவுடைய திருப்பேரிலே அம்மா சேரிட்டபிள் ட்ரஸ்டின் சார்பாக இந்த மாபெரும் அன்னதானத்தை உங்களுக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அப்படியே சிங்கிள் லைனா வேகமா வைக்க கண்ணை கிண்டி விடுப்பா. ஓகே, அவ்வளவுதான் பாருங்க. பொறுமையா நிதானமா எவ்வளவு பேர்னாலும் வாங்கிக்கலாம். உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுக்காம நாங்க போக மாட்டோம். உங்களுக்கு மதிப்பு மரியாதை கௌரவத்தோடு ஹானரபிளா இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் தான் எங்களுடைய விருப்பம். அதுக்கு உங்களுடைய மேலான ஒத்துழைப்பு மிக மிக அவசியம். அந்த 10 நிமிடம் தான் உங்களுக்கு அதிகபட்சமாக. நம்முடைய தம்பிமார்கள் எல்லோருமே இதுல பங்கு பெற கொஞ்சம் வேகமா அந்த டிஸ்ட்ரிபியூட் பண்றவங்க கொஞ்சம் வேகமா பண்ணா நல்லது. வர முடியாத பெரியவங்க இருந்தாங்கன்னா, வயசானவங்க இருந்தாங்கன்னா வாங்கிட்டு போங்க. குழந்தைகள் இருந்தாலும் வாங்கிட்டு போங்க.